Annapoorna hotel. ஏன்னா இன்னைக்கு gst அப்படின்றதுனால அனைத்து தொழில்களும், அது பெரிய தொழிலா இருந்தாலும் சின்ன தொழிலால இருந்தாலுமே அந்த gst என்பதனால இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்குதுன்றதுல யாருக்கும் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அதுவும் எஸ்பெஷலி கோயம்புத்தூர், திருப்பூர் எல்லாம் வேடந்தாங்கல் மாதிரி இந்தியா முழுக்க இருந்து வருகின்ற எத்தனையோ பேருக்கு வேலைகளை கொடுக்கின்ற ஒரு மாவட்டங்களாக இருக்கு. இப்போ gst என்ற வரி விதிப்புக்கு பிறகு சிறு குறு தொழில்கள், அதே மாதிரி நெசவு தொழில்கள், டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரீஸ், அது மட்டும் இல்லாம வியாபாரிகள் எல்லாருடைய வாழ்க்கையும் ஒரு கேள்விக்குறியா இருக்கிறது என்பதுல மாற்று கருத்தே கிடையாது. அதனால இன்னைக்கு அவர் gst ஒரு ஆலோசனை கூட்டத்துல அவர் வந்து தங்கள் கருத்தை எடுத்து சொன்னார். அதை நமது நிர்மலா சீதாராமன் அவர்கள் பினான்ஸ் மினிஸ்டர் கேட்டாங்க. அப்போ அவர்கள் சொன்னதை கேட்டாங்க. நானும் அதை விஷுவல்ஸ் பார்த்தேன். எனக்கு என்ன ஒரு விஷயம் தோணுதுன்னா, அவர் வந்து யதார்த்தமா தான் அவர் சொல்றாரு. இதுல எந்த உள்நோக்கம் இருப்பதாகவோ இல்லை அவர்களை அவமதிக்கணும்னோ அவர் பேசினதாக எனக்கு தெரியல. அதே போல அவங்களும் அதை ஸ்போர்ட்டிவா தான் எடுத்துக்கிட்டாங்க. பினான்ஸ் மினிஸ்டரும் அவர் சொல்ற கருத்தை ஸ்போர்ட்டிவா தான் அந்த ஸ்பாட்ல எடுத்துக்கிட்டாங்க. அவர் ஏதோ சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் பினான்ஸ் மினிஸ்டருக்கும் எதிராக ஒரு கருத்தை சொன்னது போல அதை பெருசு பண்ணதுனால அவரை தனியாக அவர் தான் அழைச்சு, அவர் வந்து நான் தனிமையில் பினான்ஸ் மினிஸ்டரை சந்திக்க வேண்டும் என்று அவர்தான் கேட்டுக்கொண்டுள்ளார் அப்படின்ற செய்தியும் நான் கேள்விப்பட்டேன். எனவே அவர் கேட்டுக்கொண்டதற்கு என்னங்க, அவர் போய் சந்திச்சிருக்காரு. இப்போ ஒரு சின்ன விஷயம், ஏதாவது நம்மளே தெரியாம ஒரு வார்த்தையை சொல்லிட்டா மன்னிச்சுக்கங்க, சாரி அப்படின்றது ஒரு டீசென்டான ஒரு விஷயம் தான். அதைத்தான் அவர் அங்க சொல்லியிருக்காரு. அவங்களும் அதை ஸ்போர்ட்டிவா தான் எடுத்துக்கிட்டாங்க. இது எதுக்கு இவ்வளோ பெரிய ஒரு பூதாகரமாக திமுகவும் காங்கிரசும் மற்ற கட்சிகளும் கொண்டு போறாங்க என்பது தெரியல. ஒரு விஷயம் சொல்றோம், ஏதோ ஒரு விஷயம் தப்பாக புரியப்பட்டாலும் தப்பாக செய்தி போய் சேர்ந்தாலும் ஒரு அப்பாலஜிஸ் கேட்கறதுல எந்த தப்பும் கிடையாது. அதுதான் அங்க நடந்திருக்குது என்பது என்னுடைய கருத்து. ஆனால் உண்மையில் என்ன நடந்தது என்பதை நீங்கள் annapoorna hotel உரிமையாளர்கிட்டையும் நமது பினான்ஸ் மினிஸ்டர் கிட்டையும் வானதி சீனிவாசனிடம் தான் கேட்க வேண்டும் என்பதை நான் கேட்டுக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு கேஷுவலா தான் அதை நான் பாக்குறேன். மற்றவங்க செஞ்சா அது ரைட்டு, அடுத்த ஆள் செஞ்சா அது தப்பு என்ற ஒரு நிலைப்பாடு தமிழ்நாட்டில் இருக்கிறது. இது கண்டனத்துக்குரிய ஒரு விஷயம் என்பதை பதிய வைக்கிறேன். ஆமா, அது ஒரு ரூம்ல பேசுறாங்க, அது யார் வீடியோ எடுத்தாங்க, யார் போட்டாங்க, இதுக்கெல்லாம் யாருக்கும் பதில் இல்லை. இதுதான் அவங்க தான் இதை தெளிவுபடுத்தணும். பிஜேபியே போட்டாங்களா இல்ல அவங்களுக்கு தெரியாம வேற யாராவது எடுத்து போட்டாங்களா அப்படிங்கிற விளக்கத்தை அவர்கள் தான் கொடுக்கணுமே ஒழிய அது எதுவுமே தெரியாத நம்ம அதை பத்தி ஒரு கருத்து சொல்ல முடியாது.
ஆமா, அவர் லண்டன்ல இருக்காரு, ஏதோ படிக்கிறதுக்கு போயிருக்கேன்றாரு. அங்கிருந்து அவர் மன்னிப்புங்கிறாரு. ஆக்சுவலி இன்னைக்கு annapoorna hotel ஓனர்கிட்ட பேசுனேன்னு அவர் சொல்றாரு. அதனால இங்க வந்து அவர் வந்து மன்னிப்பு கேட்கறதுக்கு என்ன ரீசன் எனக்கு தெரியாது. பட் அவரும் போய் பினான்ஸ் மினிஸ்டர் சந்திச்சு விளக்கத்தை கொடுத்திருக்காரு. அவங்களும் அதை ஸ்போர்ட்டிவா தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால ஏன் இது இவ்வளவு பெரிய பூதாகரம் ஆச்சுன்றது தான் இங்க கேள்விக்குறியா இருக்கு.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.